ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கு பருத்தித்துறை மீன் மார்க்கெட்டுக்கு நிற்கிறேன். ஜூட்டுக்கு எதிராக வந்தேன்னு நினைக்காதீங்க. பாப்போம் இங்கே என்ன மாதிரி மீன் எல்லாம் இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. சுறா என்ன சுறா? என்ன விலை இது?
யூடியூப்ல போடுறீங்களா?
என்ன விலை? உங்களை போட மாட்டேன். சொல்லுங்க, என்ன விலை இது சுறா?
3500 கிலோ.
கிலோ 3500. நல்ல பெரிய சுறா. இது என்ன மீன்?
வஞ்சிரம்.
வஞ்சிரம். இது என்ன விலை?
1200 கிலோ.
கிலோ 1200 வஞ்சிரம். இது வேற வேற.
வேற வேற.
கும்பலாவா வேறையா? சின்ன பேர்.
அது சின்ன கும்பலா, மற்ற வேற.
ஆ, இது வேறு. கும்பலா என்ன விலை போகுது இந்த பருத்தித்துறையில்?
இன்றைய சந்தையில் கும்பலா 1700.
1700. வேற?
வேற 2000.
இது என்ன மீன் இது?
அதுவும் வேற.
ஆ, இது பெரிய வேறு. ரெண்டாயிரத்தி 2000 வேறு.
2000.
பரவாயில்ல, இன்றைக்கு என்ன லாபமாக போகுது. பாப்போம் வேறு. 1300 ஒரு கிலோ. எடுத்தாலும் 100 ரூபா பாருங்க பருத்தித்துறை.
100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா.
சுங்கன் என்ன? இது என்ன முள் எடுத்திருக்கா? முள்ளு.
ஆ?
இந்த சுங்கனுக்கு முள்ளு என்ன?
மாம்பழத்துக்கு 100 ரூபா.
முள்ளோட இருக்கு.
முள்ளோட.
மலிவா இருக்கு, 100 ரூபா.
100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா.
100 ரூபா.
கோபுரம் கிடக்கட்டும், நீ போன. குடலே 200 ரூபா, வெறும் குடலே 200 ரூபா தானே என்ற 150. கால் கிலோ இதுக்கு என்ன விலை? 250.
இது எவ்வளவு இது?
என்ன?
எவ்வளவு இது?
அரை கிலோ 400, 1 கிலோ 400.
திருக்க?
இருக்கு அப்படியே 400.
அப்படியே 400.
350 ரூபா, 350 ரூபா. இல்லை, காட்டுறீங்களா? அவைக்கு எடுக்கட்டும், பார்க்கட்டும்.
நான் இந்த வந்து இது எவ்வளவு?
இருக்கு, 1 கிலோ 900.